Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை என்னோடய முறையில் எளிமையாக எப்படி பூஜை பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வெள்ளிக்கிழமைனாவே நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்கும். வியாழக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் முடித்து வச்சுப்பேன். பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி குங்கும மஞ்சள்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். கையோட கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். காலையில் எழுந்து வந்து பார்க்கும்போது கிச்சன் பார்த்தாலே போதும், நம்மளுக்கு வந்து ஃபுல் வந்து அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுவோம். கொஞ்சம் வேர்க்கடலை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். காலையில் வேக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக சாம்பார் தானே. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தோம். எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக சாம்பார் வைக்கணும்னு யார் தான் சொன்னாங்கன்னு தெரியல, அது நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்ருக்கோம். ஆனால் இந்த சாம்பாரே கண்டுபிடிக்கலன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து என்ன குழம்பு வைக்கணும்னு தோன்றப்ப எடுத்தோன்னே முதல்ல வாயில் வர்றது சாம்பார் தான். கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு நாள் எங்கள் வீட்டில் சாம்பார் இருக்கும். சத்து மாவு வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். செம்ம ரெஸ்பான்ஸாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் வந்து பேட்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்பொழுதுமே அவரைக்காய் முன்னே நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஆனால் இந்த வாரம் எப்படின்னு என்ன நினச்சேன்னு தெரியல, மிஸ் பண்ணிட்டேன். அதனால காலையில் கொஞ்சம் கிச்சனில் ஒர்க்கு லேட்டாக தான் இருந்தது. லேட் ஆக ஆக நம்மளுக்கும் டென்ஷன் ஆகிடும். ஏன்னா அவங்கள காலையில் வந்து லேட்டாக அமிச்சோம்னா அவங்களுக்கும் ஒர்க்கு கெட்டுடும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு நான் முன்னே எல்லாமே க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த வாரம் தான் மிஸ் பண்ணிட்டேன். எப்படியோ 8 மணிக்கெல்லாம் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்கள அனுப்பிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா கிச்சன் ஒர்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வீடு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கும் வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு திருப்திகரமான பூஜை பண்ண ஃபீலிங் இருக்கும். எப்போவுமே வாசப்படியிலேருந்து அதுக்கப்புறமா தான் உள்ளே போய் பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுவேன். எந்த விஷயம் பண்ணாலும் சரி அது ஒழுங்காக கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். எனக்கு வந்து அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமைனா நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கிற நாளாக இருக்கணும். எனக்கு வந்து அப்படி தான் வார வாரம் பூஜை பண்ண சொல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தான் பூஜை பண்ணுவேன். வாரத்தில் ஒரு நாள் நம்ம வேண்டுதல் எல்லாமே கடவுள்கிட்ட வைப்போம். மற்ற 6 நாளும் அதுக்கான முயற்சி பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக அதில் இருக்கிற வெள்ளிக்கிழமை மட்டும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்துக்கு என்னென்ன முயற்சி பண்ணோம், அது எந்தெந்த விஷயம் சக்ஸஸ் ஆச்சு, எந்தெந்த விஷயம் தோல்வியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நன்றி சொல்கிறது விதமாக தான் இந்த வெள்ளிக்கிழமை பூஜையை நான் எப்பொழுதுமே பண்ணுவேன். போன வாரம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக அவர்கிட்ட நான் எப்பவுமே திருவண்ணாமலை மாதம் மாதம் போயிடுவேன். இந்த 2 மாதமாக என்னால் போகவே முடியல. எப்பவுமே அவர் கூப்பிடாம நம்ம போகவே முடியாது. எதுனா ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. எனக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் கண்டிப்பாக இந்த வாரம் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போன வாரம் வெள்ளிக்கிழமை நல்லா பூஜை பண்ணேன். ஆனால் இந்த வாரம் வந்து அதை விட எனக்கு டபுள் சந்தோஷமாக அவர் என்னை வந்து திருப்தியாக பண்ணிட்டாரு.
இன்றைக்கி அப்படி தான் நான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு கிளம்பி போக போகிறேன். காலையில் நியூஸ் வந்தோடனவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இன்றைக்கி பூஜை பண்ணேன். எந்த ஒரு வெள்ளிக்கிழமை இது போல் நான் டபுள் சந்தோஷத்தில் பூஜை பண்ணதே கிடையாது. எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆன பிறகு எல்லா கோயிலுக்கும் போகணும், பூஜை நல்லா பண்ணணும், சாமி கும்பிடணும், இது மட்டும்தான் என்னோடய ஆசையே. ரொம்ப பெரிய பெரிய ஆசையெல்லாம் நான் என்றைக்குமே வளர்த்துக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து அது எதுவுமே வந்து நம்மளுக்கு நிரந்தரமே கிடையாது. கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் நம்மளுக்கு. மாதத்துக்கு ஒரு நாள் நான் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துடுவேன். அதை விட எனக்கு வந்து எந்த திருப்தியுமே எனக்கு வாழ்க்கையில் இருக்காது. அது வந்து ஒரு மாதம் போகலைனாலும் நம்மளுக்கு கவலையாக இருக்கும். அப்படி நான் கடவுள்கிட்ட வேண்டுறதே கோயிலுக்கு போகணும், நல்லா பூஜை பண்ணணும், அது மட்டும்தான் வேண்டுவேன். பெரிய பெரிய ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆனவுடனே எல்லா கோயிலுமே பார்த்துட்டு சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் என்றைக்குமே நிரந்தரம். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப திருப்தியாக மகிழ்ச்சியாக டபுள் சந்தோஷத்தோட என்னோடய வெள்ளிக்கிழமை பூஜையை வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். எல்லா வெள்ளிக்கிழமையும் சரி எனக்கு பிடிச்ச மாதிரி சாமியை அலங்காரம் பண்ணுவேன். அதில் எனக்கு வந்து திருப்தியாக வந்து ஒரு ஒரு விஷயம் செய்ய சொல்ல மனசே வந்து ரொம்ப ஹாப்பியாகிடும். எப்போவுமே வந்து கடவுளுக்கு நம்ம ரொம்ப வந்து அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும் கடவுளுக்கு பண்ணி திருப்தியாக சாமி கும்பிட்டு பாருங்கள். அதில் இருக்கிற சந்தோஷமே வந்து வேறு தான். எந்த ஒரு விஷயமும் கடவுள்கிட்ட சொல்லிட்டோன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காமல் அதற்கான முயற்சி வந்து நல்லா வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து அது சக்ஸஸில் போய் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.